ஃபஸ்ட்டு.
டைமுக்கு.
இலவச ஜோதிட லைவ் பார்க்கலாங்க. உங்களுக்கு தேவை, உங்களுக்கு என்ன சந்தேகங்களாக இருந்தாலும் நம்ம கேட்டு இப்போ பார்த்துக்கலாம். உங்கள் பிறந்த நேரம், டைமிங் கரெக்டாக கொடுங்க. ஏஎம்மா பிஎம்ங்கிறது கரெக்டாக கொடுங்க. அப்புறம் எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களை வந்துட்டு தெளிவாக கேளுங்க. இது இலவச ஜோதிட லைவ் தான். எப்போ வேலை கிடைக்கும், எப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை கரெக்டாக நீங்கள் கேட்கலாம்.
இந்தா. யார் வாங்கி வச்சு வாங்கி வச்சு வச்சு வச்சுட்டு ஐம்பது பையன்.
உங்கள் சந்தேகங்களை கேட்கலாங்க. ஏஎம் பிஎம்ங்கிறத கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்தா தான் பார்க்க முடியும். எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கொடுங்க.
எப்போ திருமணமாகும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கேள்வினாலும் நம்ம கேட்கலாம், கரெக்டான பதில் சொல்லலாம். ஆனால் ஏஎம் பிஎம் எந்த ஊரில் பிறந்தோ டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பலன் துல்லியமாக சொல்லிடலாம். எப்போ வெளிநாடு போகிற வாய்ப்பு, இது மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு பட்ட சந்தேகங்களாக இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்லிடலாம். என்ன சந் என்ன சந்தேகங்களாலும் கேளுங்க. டேட் ஆஃப் பர்த் டைமிங்கெல்லாம் கரெக்டாக கொடுங்க. கரெக்டாக கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பலன் சொல்லிடலாம்.
ம் வந்துச்சுங்க பாரு.
டேட் ஆஃப் பர்த் டைமிங்கெல்லாம் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான பலனும் நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவோம். இது ஃப்ரீ லைவ் தான். இலவச ஜோதிட லைவ் தான். உங்கள் பேர், எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படிங்கிறத கரெக்டாக கொடுங்க. ஏஎம் பிஎம்ங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க.
வணக்கம் லகரா. வினோதினி, ஓகே வணக்கம் வினோதினி. பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஒம்பது ஐம்பது பிஎம் கோயம்புத்தூர். ஜாப் எப்போ கிடைக்கும்னு கேட்டிருக்கீங்க மேடம். ஒரு நிமிஷம் இருங்க, ஜாதகம் போட்டுக்கிறேன். கடகராசி மீன லக்னம் வருதுங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு புதன் தசை நடந்துட்டு இருக்குது. இந்த புதன் தசை வந்து ஒரு மத்தியம பலனை தான் செய்யும். அபயோகர் தசை தான் மத்தியம பலனை தான் கொடுக்கும். இப்போ புதன் தசையில் செவ்வாய் புத்தி போயிட்டுருக்கு. எப்பயுமே புதன் தசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசை புதன் புத்தி நல்லா இருக்காது, ஒரு மாதிரியான பலனை தான் கொடுக்கும். ஜாப் இப்போல்லாம் கிடைக்காதுங்க. புதன் தசை ராகு புத்தியில் வேணால் பார்க்கலாம். அது இப்போதைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வெயிட் பண்ணுங்க, அப்புறமா பண்ணிக்கலாம். இப்போ ஆனால் இப்போல்லாம் ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இல்லைங்க. என்ன புதன் தசையில் செவ்வாய் புத்தியில் கண்டிப்பாக நல்லது நடக்காது. ராஜயோகாதிபதி புத்தியாக இருந்தாலும் தசாநாதன் சரியில்லை, அதனால் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், அதுக்கப்புறம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் புத்தி முடிங்க, முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நன்றி வினோதினி. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. இது இலவச ஜோதிட லைவ் தாங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அகைன் வினோதினியே கேட்டிருக்கீங்க, ஹெல்த்தை பற்றி சொல்லுங்கள் மேடம் கேட்டிருக்கிறீங்க. ஒரு நிமிஷங்க வினோதினி, ஜாதகத்தை க்ளோஸ் பண்ணிட்டேன், போட்டுடுறேன். புதன் தசை செவ்வாய் புத்தி தாங்க வினோதினி நடந்துட்டுருக்கு. அதான் சொன்னாங்கல்ல, புதன் தசை செவ்வாய் புத்தியில் இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். என்ன ரீசன்னா எதிர்கிரகங்களோட தசையும் எதிர்கிரகங்களோட புத்தியும் நடக்குது. இன்னொன்று, நீங்கள் அன்னைக்கு அமாவாசை தோஷத்தில் பிறந்திருக்கிறீங்க. அமாவாசை ஆடி அமாவாசைக்கு பிறந்திருக்கீங்க. அதனால கொஞ்சம் மத்தியம பலன் தான் இருக்கும். புதன் தசை செவ்வாய் புத்தி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஹெல்த்தெல்லாம் அப்படி ஒன்றும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணுங்க.
பார்க்கலாங்க. இது செவ்வாய் புத்தியை தாண்டி அடுத்த வர புத்திகள் நல்லாயிருக்கும். கேது தசை நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. கேது தசை நல்லா பலனையே கொடுக்கும். ஏன்னா குருவோட பார்வையில் இருக்குது, சுக்கரனோட தசையில் இருக்குது, சுக்கரனோட வீட்டில் இருக்குது. ஆனால் நல்லது எடுக்கும். பரிகாரம் கேட்குறீங்களா வினோதினி? பரிகாரமெல்லாம் இல்லைங்க வினோதினி. இதுக்கு பரிகாரம்லாம் என்ன சொல்ல முடியுங்க? தசை கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, அதுதான். நன்றி வினோதினி. இது ஃப்ரீ லைவ் தான். வேறு எதுக்காக வேறு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா டேட் ஆஃப் பர்த் டைமிங்கெல்லாம் கரெக்டாக கொடுங்க. பிரேம்குமார் வணக்கங்க. ஏதாவது பலன் பார்க்கணுன்னா டேட் ஆஃப் பர்த் டைமிங்கெல்லாம் கரெக்டாக கொடுங்க. டேட் ஆஃப் பர்த் டைமிங்கு எந்த ஊர் அப்படிங்கிறது கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களையும் தெளிவாக கேளுங்க. இது இலவச ஜோதிட லைவ் தாங்க. பேமெண்ட்டெல்லாம் எதுவும் இல்லை.
உங்களோட சந்தேகங்கள் எது வந்தாலும் கேட்கலாங்க. ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இந்த அற்புத சாஸ்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை சில கொஞ்சோண்டு தடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் தடுத்துக்க முடியும். எப்போ கல்யாணம், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ வேலை, என்ன எல்லா விதமான சந்தேகங்களையும் நம்ம கேட்டு க தெரிஞ்சுக்கலாம். அரசு வேலை கிடைக்குமா, எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டேட் ஆஃப் பர்த்து டைமிங் அதை மட்டும் கரெக்டாக கொடுங்க. Date of birth timing, A M P M, எந்த ஊர் அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன எப்போ என்ன நடக்குங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லிட முடியும். இது இலவச ஜோதிட லைவு தான். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏஎம் பிஎம்ங்கிறது மட்டும் கரெக்டாக கொடுங்க. உடம்பு உடல் சரியில்லைனாலும் நம்ம எதனால் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் சந்தேகங்களை கரெக்டாக கேளுங்க. டேட் ஆஃப் பர்த்து, டைமிங், பிறந்த ஊர் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக கொடுங்க. என்ன நடக்குங்கிறத நான் அப்படியே கரெக்ட் நம்ம சொல்லிடலாம். இது ஃப்ரீ தான், இலவச ஜோதிட லைவ் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ஏஎம் பிஎம்ங்கிறது கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியும். இலவச ஜோதிட லைவ் தான். சந்தேகங்கள் எது வந்தாலும் நம்ம கேட்டு சொ தெரிஞ்சுக்கலாம். சந்தேகங்களை தெளிவாக கேளுங்க. டேட் ஆஃப் பர்த்து, டைமிங்கு அதெல்லாம் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களை வந்துட்டு இலவசமாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லகரா ஹாய் மேடம், வணக்கங்க மேடம். வணக்கங்க. டேட் ஆஃப் பர்த், டைமிங் அதெல்லாம் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களை கரெக்டாக கேளுங்க. இது இலவச ஜோதிட லைவு தான். ஏஎம் பிஎம்ங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. முக்கியமாக எந்த ஊரில் பிறந்தீங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்கள் எது வந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன உங்களுக்கு எது எப்போ நடக்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Date of birth, timing, A M பிஎம்மா, எந்த ஊர், உங்கள் சந்தேகங்கள் இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்டாக சொல்லிடலாங்க. இது இலவச ஜோதிட லைவு தான். எப்போ வேலை கிடைக்கும், நிறைய சந்தேகங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கும். இது இந்த இலவச ஜோதிட லைவு மூலிமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது டேட் ஆஃப் பர்த், டைமிங்கில் கரெக்டாக ஏஎம் பிஎம் எந்த ஊர் அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக கொடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் நடத்தலான்ட்டு இருக்கீங்க. இப்போவே பதினெட்டு நிமிஷம் ஆச்சு.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் நடத்தலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நாளைக்கு மூணு மணிக்கு லைவ் நடத்திக்கலாங்க. அப்போ கூட வந்து உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஏஎம் பிஎம்ங்கிறத மட்டும் கரெக்டாக கொடுத்து டேட் ஆஃப் பர்த் டைமிங்கெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக பார்த்து சொல்லிடலாம். நீங்கள் பண்ண வேண்டியது இது மட்டும்தான். தொழில் எப்போ தொடங்கலாங்கிறது சில பேத்துக்கு கேள்விகளாக இருக்கலாம். சில பேத்துக்கு எப்போ வேலை கிடைக்கும்னு இருக்கும். சில பேத்துக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு கேள்விகள் இருக்கலாம். உங்கள் சந்தேகங்களை வந்து நீங்கள் கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொடுக்க வேண்டியது டேட் ஆஃப் பர்த், டைமிங், எந்த ஊர் அப்படிங்கிறது தான். அதை மட்டும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் இப்போ பண்ணுற மாதிரி இருக்குது. நாளைக்கு த்ரீ டு ஃபோர் வேணால் நம்ம பண்ணுற லைவ் நடத்திக்கலாம். எப்போ கல்யாணம், எப்போ குழந்தை, எப்போ வேலை கிடைக்கும், எப்போ தொழில் தொடங்கலாம், வீடு மாற்றம் பண்ணலாமா, நம்மளோட நமக்கு அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கும். இலவச ஜோதிட லைவ் தான். நாளைக்கு த்ரீ ஓ கிளாக் லைவ் நடத்தப்படும். இது இலவச ஜோதிடம் தாங்க. டேட் ஆஃப் பர்த், டைமிங் அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துட்டு எந்த ஊர் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா, உங்கள் சந்தேகங்களையும் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா நம்ம பார்த்து சொல்லிடலாம். இது இலவச ஜோதிட லைவ் தான். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் பண்ணிக்கலாம். Date of birth, timing, A M பிஎம்ங்கிறது கரெக்டாக கொடுங்க. எந்த ஊருங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களை வந்து கரெக்டாக கேளுங்க. என்ன சந்தேகமாக இருந்தாலும் எதை எப்போ பண்ணலாங்கிறத இலவசமாகவே உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். Date of birth, timing, A M P M, எந்த ஊர், சந்தேகங்கள், இதை மட்டும் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தெளிவாக கு கொடுத்துருங்க. நம்ம பலன் சொல்லிக்கலாம். இது இலவசம்தான்.
வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நல்லா இருக்குமான்னு நம்ம பார்த்துக்கலாம். சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அதே மாதிரி மீன ராசிக்கு ஜென்ம சனி போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு இது ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இப்போ கொஞ்சம் நல்ல நேரம் இல்லாத மாதிரி தெரியுது. அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு கொடுக்காது. இருந்தாலும் அஷ்டம சனி பகவான் அஷ்டம சனி பகவான் தான், அதை நம்ம மாற்ற முடியாது. மீன ராசிக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையாவது அந்த ரெண்டு ராசிக்காரங்களும் எப்படி இருக்கிறாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பிறந்த ராசி கட்டத்திலேயாவது அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். பிறந்த ராசி கட்டத்தில் கொடுத்தாங்களோ கோச்சாரத்தை ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டாலும் ராசியின் அடிப்படையில் பிறந்த ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு பன்னெண்டில் குரு வந்துடுவார். அதுக்கப்புறம் ராகு கேதுக்கள் இருக்கிற வரைக்கும் பெருசாக சிம்ம ராசி பாதிக்கப்பட மாட்டாங்க. மீன ராசிக்கு ராசிநாதனே அஞ்சுக்கு வந்துடுவார். அதுவும் ஒரு பெரிய இதுதான். லைவ் முடிய போகுதுங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. டேட் ஆஃப் பர்த் டைமிங் ஏதாவது கரெக்டாக கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுங்க. உங்கள் சந்தேகங்களையும் கரெக்டாக கொடுங்க. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும்னு நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். கடன் தொல்லை இருக்கோ, மன நிம்மதி இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்களும் மீனராசிக்காரங்களும் படாதோட விட்டுட்டு இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குதுன்னாவது நம்ம பார்க்கலாம். கோச்சாரம் ரீதியாக பார்த்தாலும் ஜாதக ரீதியாக பார்க்கறது கொஞ்சம் நல்ல இது கிடைக்கும். அதனால் டேட் ஆஃப் பர்த் டைமிங் எந்த ஊர் அப்படிங்கிறதையும் கொடுங்க. எந்த ராசிக்காரங்களும் வேணாலும் லைவில் பலன் கேட்டுக்கலாம். சிம்ம ராசி மீன ராசிக்காரங்கள் இப்போ பெரும்பாலும் அவதிக்குள்ளே இருக்கிறாங்க. அதனால் சொன்னேன் அவங்கள. சிம்ம ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் தான் அகலக்கால் வைக்கக்கூடாது. நாளைக்கு மூணு மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். நாளைக்கு மூணு மணிக்கு நேரலை நடத்தலாம். நன்றி, வணக்கம்.